அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸ் மனனம்ல நம்ம இன்னைக்கு இருபத்தி இரண்டாவது ஹதீஸ் தான் பார்க்குறோம். கூடவே சொல்லுங்க. قال رسول الله صلى الله عليه وسلم لا تقص الساعة على أحد يقول الله الله. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ உலகம் அழிவதற்குண்டான அடையாளங்கள் நிறைய இருக்கு, சரியா? அந்த அடையாளங்கள்ல இன்னைக்கு ஒரு பார்ட்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த உலகம் எப்பொழுது அழியும் அப்படின்னா, இந்த உலகத்துல ஒரு மனிதர் கூட அல்லாஹ் அப்படின்னு சொல்றதுக்கே இருக்க மாட்டாங்க. அப்பொழுது இந்த உலகம் அழியும், அதாவது கயாமத் நாள் வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க நபி அவர்கள். அப்போ இந்த உலகம் அழியதற்குண்டான அறிகுறி தான் இந்த ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போ எந்த ஒரு மனிதர் வந்து அல்லாஹ்னு கூட கூப்பிடுறதுக்கு இல்லையோ அன்னைக்கு கியாமத் நாள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கணும், உணரணும். சரியா? இப்ப பாருங்க, அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்கிற ஒருவர் இருக்கும் வரைக்கும் கியாமத் நாளே வராது. அல்லாஹ் அல்லாஹ்னு மனிதர்கள் எங்க பார்த்தாலும் சொல்லிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னா அப்போ உலகம் அழியாது, கியாமத் நாள் வராது. எப்போ ஒருத்தர் கூட இல்லையோ அப்ப கியாமத் நாள் வரப்போகுது அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், உணரணும். சரியா? இப்போ நம்மளுக்கு இந்த ஹதீஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஹதீஸ் தான். சரியா? நல்ல மனனம் செய்யணும், அர்த்தங்கள் தெரிஞ்சு மனனம் செய்யணும். சரியா? கூடவே சொல்றீங்களா? இப்போ பாருங்க, லா தக்சுஸ் சாஅத்து அலா அஹதி அலா அஹதி யகூலு அல்லாஹு அல்லாஹு. மறுபடியும் சொல்லுங்க, லா தக்சுஸ் சாஅத்து அலா அஹதி யகூலு அல்லாஹு அல்லாஹ். மறுபடியும் சொல்லுங்க. லா தக்ஸு ஸாஅத்து அலா அஹதி யகூலு அல்லாஹ் அல்லாஹ். இப்படியும் சொல்லலாம், இல்ல அல்லாஹு அல்லாஹ் இப்படியும் சொல்லலாம், தவறு கிடையாது. அது தர்ஜுமா அப்படியே பாருங்களேன், ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்கிற ஒருவர் இருக்கும் வரை கியாமத் நாள் வராது. கியாமத் நாள்னா என்ன? உலகம் அழியக்கூடிய நாளைத்தான் இங்க ஒரு ஹதீஸா நம்ம பார்த்திருக்கோம். சரியா? இன்ஷா அல்லாஹ் நல்ல மனனம் செய்யணும். இதுல ஏதாவது புரியல அப்படின்னா கேளுங்க. ஸ்க்ரீன்ல தெரியறத பிரிண்ட் அவுட் எடுத்து அனுப்பிட்டு வீடியோ மூலமாக உங்களுடைய மனனம் ஹதீஸ் பாடத்தை சென்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.